முண்டங்கள் தங்கம் போல தகதகவென மின்னின. இதில் ஏறிக்கொள்வதா? தயங்காதே, நெருப்பு என்றால் வாய் சுட்டுவிடுமா? அல்லது பிணம் என்றால் நீயும் பிணமாகிவிடப் போகிறாயா? தயங்காதே, ஏறி உட்கார்ந்து கொள் என்று அதட்டியது அந்த குரல். நானும் சுவாதீனம் இழந்தவனைப் போல அதில் ஏறி உட்கார்ந்து கொண்டேன். மிதப்பு நகர ஆரம்பித்தது. நீயும் என்னுடன் வரவில்லையா என்று கேட்டேன். இதுதான் என் எல்லை என்றது அசரீரி. பிறகு எப்பொழுது சந்திப்பது என்றேன். சித்தலோகத்தில் என்றது அசரீரி. எல்லையும் எல்லையற்ற தன்மையுமா என்று எனக்குள்ளாகவே எண்ணமிட்டேன். பிரேத புனை வெகு விரைவாக செல்ல ஆரம்பித்தது. நதியின் வேகத்தை விட பன்மடங்கு வேகமாக தண்ணீரை கிழித்து கொண்டு சென்றது. நான் பிணத்தின் மீது உட்கார்ந்தபடி ஜலத்தை பார்ப்பதும் இருட்டை பார்ப்பதுமாக இருந்தேன். திடீரென்று ஊசி என்று இரைச்சல் கேட்டது. புனைக்கு குறுக்காக கருநாகம் ஒன்று படம் எடுத்துக்கொண்டு சீறிக்கொண்டு நீந்தி சென்றது. பயம் பன்மடங்கு அதிகமாக இருந்தது. தலை கிறங்கும்படியாக புனையின் வேகம் அதிகமாக இருந்தது. எத்தனை நேரம் கழிந்ததோ புனை வேகம் குறைய ஆரம்பித்தது. பிறகு மெதுவாக வலது கரையில் சென்று ஒதுங்கினேன். நான் பதமாக கரையில் கால் வைத்தேன். இங்கே முன்போல பாதை இல்லை, மணற்பாங்காக இருந்தது. என்ன அதிசயம்! நான் திரும்பி பார்ப்பதற்கு முன் புனையாக வந்த கவந்தங்கள் எழுந்து கரையேற ஆரம்பித்தன. அவை கரைக்கு வந்து நின்றதுதான் தாமசம். அவை தலை பெற்றன. மனித தலைகளா? அல்ல, மாட்டுத் தலைகள். அவற்றின் நெற்றியில் பிரகாசமான கண் போன்ற துவாரம் தெரிந்தது. வாருங்கள் போகலாம் என்றன அந்த நான்கு அதிசய தோற்றங்களும். நான் தயங்கினேன். இது சித்தலோகம். மாடர்கள் அல்லது தந்திகணங்கள் என எங்களை சொல்லுவார்கள். பயப்படாமல் வாரும் என்று சொல்லிக்கொண்டு எனது வருகையை எதிர்பார்க்காமலேயே நடக்க ஆரம்பித்தன. நானும் தொடர்ந்து நடந்தேன். விசித்திர விசித்திரமான தாவர வர்ணங்கள் தோன்ற ஆரம்பித்தன. பூமியின் சிசு பருவத்தில் தோன்றிய தாவர வர்க்கங்கள் என்று சொல்லுவார்களே சயின்ஸ்காரர்கள், அவை போன்றவை. பிரம்மாண்டமான நாய்க்குடைகள், தாழைகள், கொடிகள் விசித்திர விசித்திரமாக முளைத்திருந்தன. ஆனால் அவை யாவும் பொன் போலும் வெள்ளி போலும் மின்னின. இன்னும் சிறிது தூரம் சென்றதும் 7 வர்ணங்களிலும் தண்டு முதல் இலை வரை பளபளவென சாயம் பூசி வைத்த மாதிரி நிற்கும் விருட்சங்களைக் கண்டேன். அதிலே நீல நிறமாக கருநாகங்கள் சோம்பி சுற்றி கிடந்தன. வழியிலே தங்கத்தகடு போல மின்னிய தவளை கத்தி சென்றது. மரச்செறிவுகளுக்கிடையே நந்திகணங்கள் மறைந்து விட்டனர். அவர்கள் எந்த வழியில் சென்றார்கள் என்பதை கவனிக்கவில்லை. கால் கொண்டு போன வழியே நடந்தேன். மரங்கள்.